ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான போட்டி எடுத்துருக்கேன். போட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லலாம் போட்டினா அவ்வளோ பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. கல்யாண வீடுங்கள்லையும் போட்டி இருக்கும். உங்களுக்கு இப்போ நான் கழுவுறது எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வெந்நீர் போட்டு நல்லா கழுவிட்டேன். நல்லா நீங்கள் கழுவுறது தான் அந்த டேஸ்ட்டே. நீங்கள் எப்படின்னா நல்லா இப்போல்லாம் வெட்டியாக கொடுத்துட்றாங்க, முன்னாடி வெட்ட மாட்டாங்க. இப்படி குழாவை திறந்துக்குங்க, இதை இப்படியே கழுவுங்க. அப்போ தான் அதோடைய இது சூப்பராக இருக்கும். ரெண்டு போட்டி வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒன்றுலாம் நமக்கு பத்தே பத்தாது. பாருங்க, இப்படி கழுவுனா தான் சூப்பராக இருக்கும். நல்லா கழுவி ஒன்று ஒரு வாடை இருக்காது, சூப்பர் வாசனை தான் வரும் உங்களுக்கு. அந்த போட்டியில் இப்படி தான் நல்லா கழுவணும். கழுவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எல்லாத்தையும் மொத்தமாக இப்படி தான் கழுவணும். நம்மளுடைய குடலை சூப்பராக கழுவியாச்சு. அவங்களே நல்லா வெட்டி கட் பண்ணி நல்லா தான் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நம்ம நல்லா வெந்நீர் மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டு கழுவிட்டு இதில் தான் மஞ்சத்தூள் போட்டோம். அதனால கடாய் இப்படி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து உப்பு இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை, வேறு எதுக்கும் சமைக்க பண்ண மாட்டோம். இதில் நல்லா செஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த தண்ணி எல்லாம் இந்த இப்படி வடிஞ்சிடும் நம்ம ஓட்டை பாத்திரத்தில் வச்சிங்கன்னா. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இப்படியே உள்ளே போட்டுருங்க. அதுக்கு என்னென்ன தேவை, தண்ணியே ஊற்றக்கூடாது ஃபஸ்ட்டு. நீங்கள் அந்த குடல் குழம்புக்கு தேவையானது பாருங்கள், இந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே அரைச்சி அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட போகிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், அரைச்சாச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இந்த ப அப்போ தான் இந்த பச்சை மிளகா போட்டால் தான் நமக்கு அந்த குடலுடைய வாசனைகள் எல்லாம் நல்ல மனம் வரும். இந்த ஒரு ஸ்பூன் போட்டேன்னா இன்னும் ஒரு சும்மா அரை ஸ்பூன், இந்த இவ்வளோ தான் போதும். இதை மீதி இருந்தால் நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதான். நம்ம அரைக்கும் போது மொத்தமாக அரைச்சி கொஞ்சம் அரைச்சிக்கணும். இதுக்கு ஒரே ஒரு இவ்வளோண்டு லெமன் உங்களுக்கு அது சுவையை தூக்கி கொடுக்கும். இப்போவே வேக வை வைக்கும் போதே போட்டால் தான். அப்புறம் மஞ்சத்தூள், கிருமி நாசினி சொல்லுவோம், மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவிருக்கோம். இருந்தாலும் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தேவை ஏற்ப இதிலே போட்டுடணும். நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு உப்பு உங்கள் சுவைக்கேற்ப. இந்த கல் உப்பு தான் வறுத்து வச்சுருக்கேன், நான் அதையும் போட்டுட்டேன் உங்களுக்கு. அப்புறம் குடலுக்கு மெயின் தயிர் ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க. அது எவ்வளோ சுவையை கொடுக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் யாரும் செய்ய சொல்ல மாட்டாங்க ஒவ்வொன்றுன்னு. ஏன்னா இது ஊற்றுனா தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதை போட்டுட்டு நம்ம தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. இப்படி நீங்கள் நல்லா பெரட்டிடுங்க. கையில் தான் பெரட்டணும், நம்ம கரண்டிலலாம் பெரட்ட முடியாது. பெரட்டிட்டு உங்களுக்கு எனக்கு வந்து நான் பத்து விசில் வைப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா நல்லா வேகணும் உங்களுக்கு. பத்து விசில் வைப்பேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு எப்படி விசிலோ அப்படி வச்சுருங்க. ஒரு ரெண்டு ஒரு மூணு விசில் ஹையில் வச்சுட்டு மீதியை ஸ்லோவில் வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். இதை நல்லா மசாலா ஃபுல்லாக பரட்டிடணும். ஏன்னா அந்த சுவையை இதுலேயே வந்துடும், உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு. இப்போ குக்கரை மூடி நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுருவோம். ஸ்டவ் பற்ற வச்சுருவோம்.
குக்கரை வச்சாச்சு. ஹை ஹையில் ஒரு மூணு விசில் வைக்கணும். அப்புறம் சிம்மில் நமக்கு மொத்தம் நான் பத்து விசில் வைக்கிறேன். மூணு விசில் ஹையில் வச்சுட்டு மீதியை ஸ்லோவில் வைக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் உங்கள் உங்கள் குக்கர் எவ்வளோ விசில் வருமோ அந்த தக்க வச்சுக்கோங்க. வெந்துவிட்டால் அதுக்குள்ளே அதுக்கு என்னென்ன தேவைகளோ நம்ம பார்த்துருவோம். நமக்கு குடல் வெந்துட்டுருக்கு உங்களுக்கு. ஏன்னா அந்த வாடெல்லாம் இருக்காது. இப்படி தனியாக வேக வச்சுட்டு நம்ம வதக்கி போடும்போது அதுக்காக தான் எல்லாரும் இது இந்த வதக்கிட்டு வதக்கும் போதே அதில் போட்டு மூடுவாங்க. அதோடைய சுவை வேறு, இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். நான் ரெண்டு குடல் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கிலோ சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. பெரிய வெங்காயம் வந்து ஒரு இனிப்புத்தன்மை கொடுத்துரும் அந்த குடலில், அது டேஸ்ட்டை மாற்றிடும். அதனால் ஃபுல்லாகவே உரிக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு கஷ்டம் இருந்தாலும் சூப்பராக உரிச்சிடலாம். அரை கிலோ சி சின்ன வெங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பொடிசாக அரியணும். அப்புறம் ரெண்டு தக்காளி, பெங்களூர் தக்காளி தான் வச்சுருக்கேன். புளிப்பும் ஓவராக இருக்கக்கூடாதுன்றதுக்காக பெங்களூர் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை உங்களுக்கு வாசனைக்கு. அப்புறம் மூணு பச்சை மிளகாய் நல்லா கீறி போடுங்க, வே வேறு ஒன்றும் இல்லை. அப்புறமேட்டு அதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய், அதாவது மூணு பதம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் சோம்பு. நம்ம இப்போ இதெல்லாம் சின்ன வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சிட்டு உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருவோம். இந்த அரைக்கிறதையும் எடுத்து வச்சு அரைச்சிடுறேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக உங்களுக்கு சோம்பு. கசகசா வந்து எல்லா சும்மா ஒரு வா டேஸ்ட்டுக்காக இதை சும்மா ஒரு கால் ஸ்பூன், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அது எவ்வளோ சுவையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் எழுதுங்க. நீங்களும் இப்படி செஞ்சுருக்கீங்கன்னா நானும் இப்படி தான் செய்வேன்னா எழுதுங்க உங்களுக்கு. ஏன்னா இதோட சுவை அப்படி இருக்கும். நம்ம சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நம்ம திருநெல்வேலியில் இதெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது உங்களுக்கு. தேங்காவையும் அரைச்சிடணும். தேங்காய் அப்படியே சந்தனம் மாதிரி அரைக்கணும் உங்களுக்கு, அதுதான் சுவை. இதை அரைச்சிட்டோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் தேங்காய். குடல் ஒரு விசில் வருது. வெங்காயம் நிறையா இருக்கா இந்த மிஷினில் அரைச்சிருவோம் நம்ம. அவ்வளோதான், எவ்வளோ சூப்பராக அரைப்படிச்சு பாருங்கள். நான் அடுத்த செட்டு எவ்வளோ பொடிசாகவும் அப்படியே பார்க்க இந்த பாருங்கள், நம்ம கையோடு அவ்வளோ நைஸாக இருக்கும் அரைச்சிது அரிஞ்சது. என்னடி தங்கம், என்ன வேணும் பிள்ளைக்கு?
பால் வேணுமா? தாரம் பாட்டி. நம்ம கஷ்டப்படாமல் வெங்காயத்தை அரிஞ்சாச்சு. இனிமேல் த பச்சை மிளகாய் சும்மா இப்படி கீறி போட்டுடணும், அவ்வளோதான். சும்மா வாச அந்த டேஸ்ட் இறங்கிடும் காரம், அவ்வளோதான். தக்காளியை இப்படி கட் பண்ணிவிட்டு நம்ம அதே மிஷின்லேயே போட்டுருவோம். உங்களுக்கு அதிலே தான் அரைக்க போகிறோம் நம்ம. பெங்களூர் தக்காளினா நம்ம ரொம்ப புளிப்பு இருக்காது, வேறு உள்ள, அதுக்காக தான் இப்போ அரைச்சிடுவோம். தக்காளியை அரைச்சிடுவோம். அரைச்சாச்சு. இந்த இந்த அளவுக்கு வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா இதுவும் வந்து பாருங்கள், எவ்வளோ நைஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் வைக்க போகிறோம். எல்லாம் அரிஞ்சாச்சு, நம்ம அதையும் எடுத்து வச்சுருவோம். அப்புறமேட்டு பட்டை கிராம்பு உங்களுக்கு வாசனைக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, அது ஒவ்வொருத்தர் விருப்பம்தான். உங்களுக்கு போட்டாலும் சரி தான், போட்டாலும் சரி தான். தேங்காய் வந்து இந்த எல்லா சோம்பு கசகசா எல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிக்சியில் இருக்க கலந்த தண்ணி அதில் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மெயின் மிளகு கொஞ்சம் போடுவேன், மிளகுத்தூள் அந்த வாசனைக்கு, அதுக்காக தான் அந்த மிளகு, வேறு ஒன்றும் இல்லை. மிளகையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு மிளகு வேண்டிய போட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நமக்கு தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எண் எவ்வளோ எண்ணெய் வேணுமோ உங்கள் அந்த டேஸ்ட்டுக்கு தக்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் அந்த ஒரு புளிக்காரத்துக்கு சைஸ் ஊற்றிருக்கேன் உங்களுக்கு, அவ்வளோதான். கொஞ்சம் இந்த மாதிரி பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாம் ஒரு சின்ன சின்ன வாசனைக்கு அன்னாச்சி கிராம்பு ஏலக்காய் கடுகு. கடுகு பொரியணும் நல்லா. இப்போ வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அது வதங்குற தக்க தான் குழம்பு டேஸ்ட் கொடுக்கும் மெயின் உங்களுக்கு. வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டுருங்க. நீங்கள் ரெண்டுத்தையும் போட்டு லைட்டாக உப்பு, இதுக்கு வதங்குற தக்க உப்பு போட்டுருங்க. பச்சை மிளகாய் அப்புறம் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு.
அப்பப்போ கிண்டி விட்டுக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா அடி பிடிக்காத அளவு கிண்டனா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் அந்த குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். வேறு ஒன்றும் இல்லை. ஊர்லலாம் கல்யாண வீடுங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆடுலாம் வெட்டினா குடல் எடுத்து வச்சு செய்வாங்க பாருங்க. குடல் கிரேவிலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்புலாம். உங்களுக்கு சாம்பாரில் கூட போடுவாங்க. அவ்வளோ ஊர் ஊர் சைட்லலாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம் எல்லாருமே. எல்லாருமே திருநெல்வேலிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த குடலை பற்றி. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டும். என்னுடைய கார்டன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பூ அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கும் நிறையா அந்த மழை காலத்தில். உங்களுக்கு அதுக்காக தான் சரி காட்டிடலான்னு இன்றைக்கி ஒரு அழகுக்கு சும்மா ஒரு பைக்கும் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இதோட அழகாக அப்படி பார்த்துக்கிட்டே சமைச்சா நம்மளுடைய சமையல் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்க, இப்படி நடுவில் கிண்டி விட்டிங்கன்னா எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். கலர் நல்லா மாறிடுச்சு. பொடிசாக அரியணும் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. கொத்தமல்லியே நமக்கு சுவைக்கு ஏற்ப எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போடணும். நம்ம குடலையும் எடுத்து ஆஃப் பண்ணி வச்சாச்சு. விசில் போனோன்னு தான் திறக்கணும். அதுக்குள்ளே சூப்பராக வெந்துடும். அந்த உங்களுக்கு பத்து விசில் இருந்தால் கரெக்டாக சூப்பராக வெந்துடும். நம்ம திறக்கவே தேவையில்ல. பொங்கி கொட்டிடுச்சுன்னா அதோடைய டேஸ்ட்டு போயிடும். அதுக்கு தக்க நீங்கள் க அதுக்கு தான் கழுவி ஓட்ட பாத்திரத்தில் வைங்கன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அப்போனா பொங்கவே பொங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தண்ணி கிண்ணி இருந்தாச்சுன்னா பொங்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கணும்னா அடுத்து நம்ம குக்கரையும் கரெக்டாக திறப்போம். விசில் போயிடும் அதுக்குள்ளே. நம்ம குக்கருமே விசில் எல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். விசிலோடு திறந்துடாதீங்க, வெடிச்சிடும் நமக்கு குக்கர். ஏன்னா அது ஃபுல் கேஸ் இருக்கும் உள்ளே நமக்கு. இந்த பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது, எவ்வளோ எண்ணெயாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பார்த்தீங்களா, பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இன்றைக்கி நம்ம ஒன்றுமே எண்ணெயும் ஊற்றலை, தண்ணியும் ஊற்றலை, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பசுமையாக வெந்திருக்கணும். அதை இப்படி வச்சா இந்த பார்த்தீங்களா கட் கட் பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த கிரே இந்த தண்ணி இதில் வந்த தண்ணி தான் இது அப்படியே இருக்கட்டும். இனிமேல் நம்ம போய் வதக்கிறத பார்ப்போம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை பாருங்க, அரை கிலோ வந்து கால் கிலோ மாதிரி வதங்கிடுச்சு உங்களுக்கு சூப்பராக. இந்த பாருங்க, இந்த அளவு வதங்கிடணும். சூப்பராக சூப்பராக வதங்கிடுச்சா. இப்போ நம்ம அந்த பச்சை மிளகாவை போட்டுருவோம். போட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம். மிளகாத்தூள் தேவைன்னா போட்டலாம், பெப்பர் போடணும் நம்ம. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த குடலில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதில் போட்டு ஊற்றிடுங்க அப்படியே. ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. உப்பு காரம் எல்லாம் இப்போ பார்க்கணும் நம்ம. ஒரு வாசனை வாடையே இருக்காது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு தான் இருக்குங்க நமக்கு. நல்லா வதங்கணும், கொஞ்சம் சுண்டணும் உங்களுக்கு. திக்னஸாக இருந்தால் தான் அது டேஸ்ட்டு உங்களுக்கு. ஊற்றி சாப்பிட இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம தேங்காவை அரைச்சி வச்சுருக்கிறத போடணும், மிளகும் போடணும். இப்போ நம்ம தேங்காயும் ஊற்றிடுவோம்.
நல்லா கிண்டி விட்டணும். உப்பு காரம் எல்லாம் பார்க்கணும். பெப்பர் போடணும் உங்களுக்கு. இந்த மீடியாவது இந்த குக்கரில் நம்ம வேக வச்சோம்ல குடலை, அதோடைய தண்ணி, அதை குக்கரை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தண்ணியை இதிலே ஊற்றிடுவோம். கழுவி தேங்காய் வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு. ஊற்றிட்டு காரம் உப்பு எல்லாம் பார்க்கணும். நீங்கள் இப்போ எது எது பத்தலையோ அதெல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். மிளகுத்தூளும் போட்டுருவோம். என்னுடைய சமையல் நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் சொல்லியிருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம், சொந்தக்காரங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்காக ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்களும் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா எங்கள் ஊர் ஆளுங்க எல்லாருக்குமே எங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரியும், எல்லார் வீட்லையுமே சமையல் சூப்பராக இருக்கும். யார் வீட்லையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ வீட்லேயுமே டேஸ்ட் இருக்கும். எல்லாம் அது மாதிரி எல்லா சமையலும் நீங்களும் பார்த்து இதே மாதிரி செய்யணும்னு தான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. உப்பையும் பார்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். அது நம்மளுடைய குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாரும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா. குழ குடல் அவ்வளோ டேஸ்ட்டும் இருக்குங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியை மட்டும் போட்டுட்டு நம்ம டேஸ்ட் பாத்திர வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்மளுடைய குடல் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. உங்களுக்கு இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் போடுறேன். இங்கே பாருங்கள், பா பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பா நமக்கு இதை போட்டின்னு சொல்லுவோம். நம்ம எங்கள் ஊரில் போட்டின்னு சொல்லுவாங்க, இங்கே குடலுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.